நலம் தரும் சொல்லை நாம் கண்டு கொண்டோம். நமோ நாராயணா எனும் நாமம். சோத்துக்குள்ளே இருக்கான் சொக்கன். ஒரு ஊரில் இரண்டு நண்பர்கள் இருந்தாங்க. வேறு வேறு மதத்தை சேர்ந்தவங்க. என் மதம் உசத்தி, உன் மதம் உசத்தின்னு அவங்களுக்குள்ளே அப்பப்போ ஏதாவது ஒரு தகராறு வரும். ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு மடாதிபதி விஜயம் பண்ணினார். ஊரில் இருக்கிறவங்க எல்லோரும் அவர் பூர்ண மரியாதை கொடுத்து வரவேற்று அவர்களை அந்த கிராமத்திற்கு வரவேற்றார்கள். அவரை தரிசனம் பண்ண பக்கத்தில் இருந்த கிராமங்களில் மக்கள் எல்லோரும் வர அங்கு வந்து முகாமிட்டார்கள். இந்த நண்பர்களில் ஒருத்தன் அவரை தரிசனம் பண்ண போகிறேன், நீயும் வரா என்று மற்ற மதத்தை சேர்ந்தவருடன் அவனை கூப்பிட்டான். எங்கள் மதத்தில் இப்படி எந்த சாமியாரும் கிடையாது, கடவுள் ஒருத்தனை தவிர நாங்கள் யாரையும் வணங்க மாட்டோம்னு சொன்னான். அவரை நான் தான் தரிசனம் பண்ண போகிறேன், நீ அவரை வணங்கவெல்லாம் வேண்டாம், சும்மா என் கூட வந்தால் போதும்னு நண்பன் சொன்னான். அந்த பெரியவரை பார்க்க அவங்க மதத்து பெரியவங்க சிலரும் ஏற்கனவே போனதை பார்த்திருக்கிறதால் இவனும் சரி வரேன்னு கிளம்பினான். அங்கே அந்த பெரியவர் பூஜையெல்லாம் முடித்து எல்லோருக்கும் தீர்த்த பிரசாதம் கொடுத்து கொண்டிருந்தார். சுமாரான கூட்டம் கூடிவிட்டு போன நண்பன் கியூவில் போய் நின்றான். கூட வந்த நண்பன் வாசலிலே நின்று மடாதி என்ன ஊர்வலத்தில் வந்த யானை ஒட்டகம் எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். பெரியவர்கிட்டே அவன் பிரசாதம் வாங்கும்போது, நீ கூட்டிகிட்டு வந்திருக்காயே உன் ஃப்ரெண்டு, அவனும் நீயுமா உள்ளே போய் சாப்பிட்டு வந்து என்னை பாருங்கோ அப்படின்னு சொன்னார். இவனுக்கு ஆச்சரியமாக போச்சு. நண்பன் வந்தது அவர்கிட்ட யார் சொன்னாங்க தெரியலையே. வாசலுக்கு வந்து நண்பன்கிட்டே விஷயத்தை சொன்னான். அவனுக்கு என்ன தோணிச்சோ சரின்னு ஒத்துக்கிட்டான். ரெண்டு பேருமா உள்ளே போனாங்க. பெரியவரை தரிசிக்க வர பக்தர்கள் வசதிக்காக பெரிய அடுப்பு மூட்டி எல்லாரையும் அன்னதானம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்களும் சேர்ந்து நல்லா திருப்தியாக சாப்பிட்டாங்க. சாப்பாடு முடித்து வந்த போது பெரியவர்கிட்ட கூட்டம் அதிகம் இல்லை. ரெண்டு பேருமா போனாங்க. அவங்களை அன்பாக பார்த்து கொண்டு ரெண்டு பேர்கிட்டையும் சாப்பிட்டீங்களா கேட்டார் சுவாமிஜி. சாப்பிட்டோம் என்று கூறினார்கள் இந்த இளைஞர்கள். வேறு மதத்து நண்பன்கிட்டே என்ன சாப்பிட்டேன்னு கேட்டார். அவன் சாப்பாடு சாப்பிட்டேன்னு சொன்னான். இன்னொருத்தன்கிட்டேயும் அவர் கேள்வி கேட்டார். கத்திரிக்காய் சாம்பார், வாழைக்காய் கறி, பூசணிக்காய் கூட்டு, ரசம், வடை பாயசம், அப்பளம், மோர், மாங்காய் ஊறுகாய் சாப்பிட்டோம்னு சொன்னான். இதை கேட்டதும் சிரிச்சுக்கிட்டு ரெண்டு பேர்லேயும் ஒருத்தர் சொன்னது பொய், அப்படிதான் பெரியவர் சொன்னதும் ரெண்டு பேருக்கும் தூக்கி வாரி போட்டுச்சு. இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு பேர் சொல்கிறது உண்மைதான் என்று ஒரே குரலில் ஒத்த குரலில் சொன்னாங்க இருவரும். அதெப்படி அவன் சாப்பாடு சாப்பிட்டேன்னு சொல்கிறான், நீ என்னவோ சாம்பார் ரசம் வடை பொரியல் சொல்லிக்கொண்டே போறே, ஏதோ ஒன்று தானே சரியாக இருக்கும் என்று திரும்பி கேட்டார் அந்த சாமியார். சாப்பாடுன்னா நான் சொன்னதை தான் அவன் ஒன்றொன்னா பிரித்து தனித்து சாம்பார் வடை பாயசம்னு சொல்லியிருக்கான், என்றுமே ஒன்றுதான் என்று அந்த நண்பன் சொன்னான். பெரியவர் ரெண்டு பேரையும் பார்த்து மெல்ல புன்னகை செஞ்சார். இதுபோலத்தான் சிவன், விஷ்ணு, பிள்ளையார், அம்பாள், முருகன்னு தனித்தனியாக பேர் வச்சு வணங்கினாலும் தெய்வம் உங்கள் மதத்திலே ஒரே பேர் வணங்குகிற தெய்வம் ஒன்றுதான். எந்த பேர் தெய்வத்தை வணங்குகிறோம்ன்றது முக்கியமில்லை, எல்லோருக்கும் ஒரே இறைவன்தான். அவனை வெவ்வேறு தேசங்களில் வெவ்வேறு பேரில் சொல்கிறோம். இதில் ஒன்று சரி இன்னொன்று தப்புன்னு இல்லை, ஒன்று உசத்தி இன்னொன்று மட்டம்னு இல்லை, எல்லாமே ஒன்று தான்ற எல்லாமே உசத்தி தான். அவர் அப்படி விளக்கம் சொன்னதும் ரெண்டு பேருக்கும் உரைச்சது. அடேடே, நாம் இத்தனை நாளாக இது தெரியாமல் தப்பாக பேசிட்டு போயிட்டோமே வருந்தினாங்க, மனம் திருந்தினார்கள். இன்றைக்கி இது மாதிரி பல பேர் வாழ்ந்துருக்கா. இன்றைக்கி எதுவுமே வசதி இல்லை, உன்னுடைய எண்ணங்கள் தான், உன்னுடைய செயல்பாடு தான், நீ பார்க்கிற பார்வையை தான் இருக்கிறது. இறைவன் என்று சொல்லக்கூடியவன் பிரம்மம். அவன் சிவனாக இருந்த, விஷ்ணுவாக இருந்தா, முருகனாக இருந்தா, பிள்ளையாராக இருந்தா, நீ பார்க்கிற பார்வையில் உன்னுடைய எண்ணத்தில் என்ன தோன்றுகிறதோ அவன் அவனாகவே அதுவாகவே அப்படியே இருந்து காட்சி தந்து நம்மை ரட்சிப்பான். இதுவே உண்மை, இதுவே சத்தியம். இதை புரிந்து கொள்வதற்காகவே ஒரு சிறிய கதையின் மூலம் நமக்கு ஒரு உள்ளபூர்வமாக அதை உணர்த்த வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்டுள்ளது. நாராயணனே நமக்கே பறை தருவான். இப்படி பறை என்ன என்ற சொல்லை பல இடங்களில் ஆண்டாள் பயன்படுத்தியிருக்கிறாள். உரை எழுதிய பல பெரியவர்கள் பறை என்பதை ஒரு வாத்தியம் என்றும் சொல்லி எழுதியிருக்கிறார்கள். நாராயணன் பறை தருவான் என்றே குறிப்பிட்டிருக்கிறார்கள். சிலரும் சிலர் எத்தனை வகையான பறை உண்டு என்று ஆராய்ச்சியிலே இருக்கிறார்கள். நாராயணன் ஏன் ஆயர்பாடி பெண்களுக்கு பறை என்ற வாத்தியத்தை தர வேண்டும்? பெண்கள் பறை அடிப்பார்களா? அப்படி வேறெங்கும் இல்லையா? தமிழில் சொற்கள் காலப்போக்கில் பொருள் மாறிவிட்டன. ஒரு சொல்லுக்கு பல பொருள் இருந்ததால் அவற்றின் சில வழக்கத்தில் இருந்து போய்விட்டன. அப்படி போனாலும் தமிழில் இருந்த இது மற்ற மொழிக்கு சென்று இன்றும் நிலையாக நிற்கிறது. நாம் அவற்றில் இருந்து சில வார்த்தைகள் உண்மையை அர்த்தத்தை கண்டு தெரிந்து கொள்வோம். நீ பற, உண்மையான மலையாளத்தில் பற என்றால் சொல் என்று அர்த்தம். நீ பற என்றால் நீ சொல்லு என்று அர்த்தம். நீ எந்த பறையுன்னு என்று சொன்னால் நீ என்ன சொல்கிறாய் என்று அர்த்தம். நீங்கள் பறையுன்னது மனசில் ஆயில்லா என்றால் நீங்கள் சொல்வது மனதில் புரியவில்லை என்று அர்த்தம். எனவே பறை என்ற சொல்லுக்கு சொல், வாக்கு, பேச்சு என்று அர்த்தம். இந்த சொல் தமிழில் இருந்து மலையாளத்தில் சென்று அங்கு நிலைத்து விட்டது, இங்கே மறைந்து விட்டது. நாராயண நமக்கே பறை. நாராயணன் நமக்கு வாக்கு தருவான், நமக்கு ஒரு உறுதியான நம்பிக்கையான சொல் வைத்து தருவான். இறைவனோடு பேசுகிறாள் ஆண்டாள். நாராயணனோடு அவ்வளவு அந்யோன்யம். அவன் இவரிடம் ஏதோ சொல்கிறான், அவன் சொன்னதை நமக்கு மட்டும் என்று வைத்து கொள்ளாமல் நாம் எல்லோருக்கும் அவன் வாக்கு தருவான் என்று தனக்கு கிடைத்த அந்த இறை அருளை எல்லோருக்கும் கிடைக்கும்படி சொல்கிறாள் ஆண்டாள். கொஞ்சம் இலக்கணம் படிப்போம். இலக்கண அறிவு இலக்கியத்தை மேலும் சுவைக்க உதவும். சொற்களின் ஆழத்தை அதன் வீரியத்தை அறிய உதவும். நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று சொல்லும் பொழுது ஆண்டாள் இரண்டு இடத்தில் ஏகாரத்தை பயன்படுத்துகிறாள். நாராயணனே நமக்கே. ஏன் எதற்கு இதற்கு இவ்வளவு உயர்வு என்று காரணம், நாராயணன் நமக்கு பறை தருவான் என்று சொல்லி இருக்கலாம். நாராயணன் நமக்கு பறை தருவான் என்று சொன்னால் நாராயணன் தந்தான், அவனுக்கு மேலும் வேறு யாருக்கும் தர வாய்ப்பு இருக்கிறது, அது இதைவிட உயர்ந்த மார்க்கமாக இருக்கலாம் என்ற சந்தேகம் வரும் அல்லவா? சுப்ரீம் கோர்ட் சொன்னதென்றால் வேறு ஏதாவது கோர்ட் அதைவிட உயர்வாக சொல்லலாம். சுப்ரீம் கோர்ட் சொல்லியாச்சு என்றால் அதற்கு மேல் அப்பீலே கிடையாது. நாராயணனே என்று சொல்லிவிட்டால் அதற்கு மேல் ஒன்றுமில்லை. தலைவர் வந்துவிட்டார், கூட்டத்தை ஆரம்பிக்கலாம் என்று சொல்லலாம். தலைவரே வந்துவிட்டார் என்று சொன்னால் இனிமேல் வேறு யாருக்கும் காத்திருக்க வேண்டியதில்லை, தேவையில்லை என்பதாகும்.
நமக்கே தருவான், நமக்கு மட்டும்தானே தருவான், எனக்கு எனக்காக என்று கூறுவது போல் நமக்கு கொஞ்சம் தந்துவிட்டு மற்றவர்களுக்கு மீதியை தருவான் என்று இல்லாமல் அனைத்தும் நமக்கே தருவான் என்கிறாள். நமக்கே தருவான், வேறு யாருக்கும் தரமாட்டான், எனக்கே தருவான் என்று சொல்லவில்லை. நமக்கே தருவான் என்று தன்னோடும் உள்ள அனைவரையும் சேர்த்து கொள்கிறாள். ஆண்டாளின் திருப்பாவையில் 10 இடங்களில் இந்த பறை என்ற சொல் வருகிறது. அது ஒரு வாத்தியம் என்று வைத்து பார்த்தால் சற்று நேரத்தான் செய்யும். அதை சொல் வாக்கு என்று வைத்து பாருங்கள், மிக அழகான அர்த்தம் கிடைக்கும். சொன்ன மாதிரி சொல்ல பல விதங்களை பல இடங்களை பயன்படுத்தினாலும் அந்த உட்பொருளை பார்க்கும் பொழுது உண்மை புரியும். அதற்கு நமக்கு நல்ல விளக்கம் கிடைக்கும். இதை புரிந்து கொண்டு நாமும் வாழ்வோம், நாடும் வளம் பெற வேண்டும். நாடு வளம் பெறுவதற்கு நம்மால் என்ன செய்ய வேண்டும், செய்ய முடியும், செய்வோம் என்ற எண்ணத்துடன் ஒவ்வொருவரும் நம்ம பாரத தேசத்தில் தலை சிறந்தவர்களாக விளங்க வேண்டும் என்று பிரார்த்தித்து ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.